Hi friends and families, welcome to Sarvada's Craft. நான் உங்கள் சர்வதா. இன்னைக்கு என்ன பார்க்க ஐயோ Hi friends and families, welcome to Sarvada's Craft. நான் உங்கள் சர்வதா. இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு thanks and sorry. Thanks எதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இவ்வளோ நாளாக அப்லோட் பண்ணிட்டு வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி நிறைய ஹெல்ப்ஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ரொம்பவே thanks. Sorry எதுக்கு அப்படின்னா, நான் இந்த சர்வஸ் கிராஃப்ட் வந்துட்டு அப்பா ஆரம்பித்து கொடுத்த சேனல். இப்போ நான் வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணி சேனல் வந்துட்டு ஆரம்பித்து 7 வருஷம் ஆச்சு. 5 வருஷம் கேப் விட்டு அதுக்கப்புறமா இந்த 3 மாதமாக வந்துட்டு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த யூடியூப் ரூல்ஸில் 3 மாதத்தில் 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் எடுக்கணுங்க. ஆனால் நம்மளால் அதை ரீச் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் ரொம்ப லேட்டாகி தாங்க வீடியோவே அப்லோட் பண்ணுறோம். சர்வஸ் கிராஃப்டில் நான் போடுற ஒரு சில வீடியோஸ்க்கு 400-300 வியூஸ் போகுதுங்க. ஆனால் ஒரு சில வீடியோஸ்க்கு 30-10 வியூஸ் தான் போகுது. சர்வதா நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி, அதனால தான் சர்வதா ஃபேமிலி வாக்னு பேர் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சர்வஸ் கிராஃப்ட்க்கு சப்போர்ட் பண்ண மாதிரி சர்வதா ஃபேமிலி வாக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு கேரளா மெரைன் வேர்ல்ட் போயிட்டு வரும்போது அத்தையை வந்துட்டு அந்த யூஎஸ் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அத்தை வந்துட்டு அந்த Fishக்கு பதிலாக ஃபிஷ் மாதிரி ஒரு bracelet வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்துட்டு அட்ஜஸ்டபிள். இதில் அந்த அட்ஜஸ்டபிளில் ரெண்டு வந்து ஷெல், வந்துட்டு ஒரு ஃபிஷ்ஷு, இங்கே ஒரு ஹார்ஸ் ஃபிஷ்ஷு, இங்கே ஒரு மர்மைடு, இங்கே ரெண்டு பீச் இருக்குது. அப்போ இது வந்துட்டு அட்ஜஸ்டபிள். இந்த அட்ஜஸ்டபிள் இருக்கும். அதில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஷெல் ஸ்ட்ரக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவே வந்துட்டு எனக்கு இன்னும் நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு எனக்கு பஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நான் வந்துட்டு ஈவினிங் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன், எனக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். Tata, bye bye, see you next video.